இவ்வளவு அற்புதமான அணிக்கு பதில் சொல்ல சகோதரி அந்த தங்கை CS Visalakshi அவர்கள் வருகிறார்கள்.
நடுவர் அவர்களே, கவியரசர் கண்ணதாசனை பொறுத்த அளவிலே அவருக்கு எங்கும் காதல், எதிலும் காதல், எப்பொழுதும் காதல். ஒரு முறை பச்சையப்பன் கல்லூரிக்கு சென்றார். அங்க விருந்து நடந்தது. இட்லி போட்டாங்க. அந்த இட்லி ரொம்ப சின்னதா இருந்தது. நாம இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? ஏங்க இப்படி இட்லியை குட்டி குட்டியா போடுறீங்கன்னு கேட்டிருப்போம். ஆனால் kannadasan என்ன கேட்டார் தெரியுமா? இட்லியே இட்லியே நீ ஏன் இப்படி இளைத்து போனாய்? என்ன மாதிரி, நீ ஏன் இப்படி இளைத்து போனாய், யார் மீது கொண்ட காதலால் இளைத்தாயோ என்று கேட்டார் நடுவர் அவர்கள். எதிரணியிலும் தலைவர் கேட்டார், இங்க யார் மீது யார் மீதுன்னு. சுப்பிரமணியம் அங்கே மதுரையிலே இருக்கிறார். ஏனென்றால் நடுவர் அவர்கள் தொடக்கத்திலே சொன்னார்கள், தொடங்கி வைக்கும் போது, ஒன்று காதல் செய்து கல்யாணம் செய்து கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் கல்யாணம் செய்து காதல் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள் என்று. நான் கல்யாணத்துக்கு பிறகு காதலித்துக் கொண்டிருக்கிறேன் நடுவர் அவர்களே, அவ்வளவுதான். அருமை சகோதரியார் அழகழகாக அடுக்கடுக்காக வினாக்களை கேட்டிருக்கிறார்கள். காதலே போ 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 என்று வெறுத்து விட்டாரே, கடவுளையே பார்த்து சபித்தாரே, காதலை வரவேற்றாரா kannadasan என்று கேட்டார்கள். அதெல்லாம் வேற ஒண்ணு இல்லைங்க. இந்த நரிக்கதை கேட்டிருப்பீங்கல்ல, சீச்சி இந்த பழம் புளிக்கும் கதை, அவ்வளவுதான். அவனுக்கு அந்த நேரம் காதல் நிறைவேறல, உடனே காதலே போ போ போன்னு பாடிட்டான், அவ்வளவுதான். ஆனால் kannadasan தன்னுடைய தனிப்பாடல் தொகுதியிலே என்ன பாடுவார் தெரியுமா? காதலை மதுவை இன்ப காட்சியை வேண்டாம் என்று ஓதுவார் எவரும் இந்த உலகுக்கு தேவையில்லைன்னா, இந்த பட்டிமன்றத்துக்கு கூட தேவையில்லைன்னு சொல்லல. யாரெல்லாம் காதல் வேண்டாம் என்று சொல்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்துக்கே தேவையில்லைன்னார். இவங்க வேற அறிவுரை சொல்லிட்டு போயிருக்காங்க, பண்டாரமா போனா கொஞ்சம் மிச்சமாகும், உங்களை உலகத்துக்கே தேவையில்லைன்னு கவியரசர் kannadasan சொல்லிவிட்டு சென்று விட்டார். அடுத்து இன்னொரு கேள்வி கேட்டாங்க,
சொல்லுங்க சொல்லுங்க, அது என்ன பாட்டு? காதலை மதுவை
காதலை மதுவை இன்ப காட்சியை வேண்டாம் என்று ஓதுவார் எவரும் இந்த உலகுக்கு தேவையில்லை என்று சொன்னார்.
ஒரே பாட்டு.
அடுத்து என்ன கேட்கிறாங்க?
அப்படின்னா இந்த 3 பேரும் இப்ப தேவையில்லை.
தேவையில்லை. ஆனா தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பண்டாரங்கள் பண்டாரங்கள் நம்ம தவறா நினைச்சிட்டு இருக்கோம். கண்ணதாசனே சொன்னார், காட்டுக்கு போன முனிவர்களும் வீட்டுக்கு திரும்பிய விஷயம் இது என்று பாடினார். காதல் இருக்கு அவர்களை கூட வரவழைத்து விடும். இன்னைக்கு நம்ம நாட்டு நடப்புல கேட்கிறோம், சாமியார்களுக்கெல்லாம் பல இடங்களிலே மாமியார்கள் இருப்பதால். காதல் என்பது எதுவரை கல்யாண காலம் வருவரைன்னு சொன்னாராம். kannadasan என்ன சொன்னார் தெரியுமா? முழுமை பெற்ற காதல் என்றால் முதுமை வரை கூட வரும் என்று பாடியார். நினைத்து பாருங்கள். அப்புறம் பாடிட்டாராம், முத்தம் என்றும் மோகம் என்றும் சத்தமிட்டு சத்தமிட்டு புத்தி கெட்டு போனதொரு காலம், இன்று ரத்தமற்று போன பின்பு ஞானம் தத்துவம் அல்லவா உயர்ந்திருக்கிறதுன்னு சொன்னாங்க. சகோதரி அவர்களே, இந்த பாட்டை நல்லா படிச்சு பாருங்க. இன்று ரத்தமற்று போன பின்பு ஞானம். ரத்தம் மட்டும் இருந்திருந்தா kannadasan காதல் தான் செஞ்சிருப்பார்.
ஓஹோ, ரத்தம் இருந்தா தத்துவம் வந்திருக்காது.
வந்து அதனாலதான் kannadasan
அம்மா, இப்படி ஒரு கருத்தை இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை. அதுக்குதான் விசாலாட்சி வேணும்னு. ரத்தம் இருந்திருந்தா முத்தம் தான் வந்திருக்கும், ரத்தம்.
நடுவர் அவர்களே, அதனாலதான் kannadasanே கடவுளை பார்த்து என்ன கேட்டார்? 100 வயது ஆகும் வரை ஓடி விளையாட ஒரு நோயிலா மேனி வேண்டும்.
ஓஹோ.
நோயில்லாத மேனி எதுக்கு தெரியுமா கேட்டார்? நோயிலா மேனி என்றால் 100 வரை காதல் வரும் என்று சொன்னார். தத்துவம் வரும் என்று சொல்லவில்லை, காதல் வரும் என்றுதான் சொன்னார் என்று பார்க்கிறோம். எனவே எதை பார்த்தாலும் காதல் தான். இன்னும் சொல்ல போனால் அவரே கவிஞராகினார் என்று சொன்னால் அதற்கு காரணமே காதல். அது அவரே வாக்குமூலம் கொடுக்கிறார். கங்கையை போல் காவிரி போல் கவி வெள்ளம் பெருகியது காதலாலே என்று சொன்னார்.
ம்
அவள் என்னை கவிஞனாக்கினாள் என்று பேசுவார் இன்னொரு இடத்திலே.
ம்
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய், என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா என்று சொல்லுவார்.
பாடேம்மா.
நடுவர் அவர்களே, பாடிடுவேன்.
ம்.
ஆனா நீங்க இவ்வளவு ஆர்வமா இந்த கூட்டத்தை கூட்டி வைத்திருக்கிறீர்கள், இது தொடர்ந்து நடக்கணுமே பார்க்கிறேன். இருந்தாலும் கூட நடுவர் ஆணையிட்டதுக்கு பிறகு அதை மீறுறது நமக்கு அழகு கிடையாது. அதனால உங்களுடைய விருப்பத்திற்காக பாடுகிற நடுவர் அவர்களே, ஒரு பெண்ணை எப்படி வர்ணிக்கிறார்னு பாருங்க. செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள், அவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். அதுல என்ன சொல்றாரு? கண்களில் நீலம் விளைத்தவளோ அதை கடலில் கொண்டு கரைத்தவளோ என்று சொல்கிறார்.
ஓஹோ,
இந்த கடல் ஏன் நீளமா இருக்குன்னு நினைச்சு பார்த்தேன். இவள் தன்னுடைய கண்ணிலே உள்ள நீளத்தை அந்த கடலிலே கொண்டு கரைத்து விட்டாலோ அதுதானா கடல் நீல நிறத்தை பெற்றது. அதனால ஒரு இடத்துல கேட்பார், வானமும் கடலும் நீல நிறம், நீல நிறம், வானமும் கடலும் நீல நிறம், காரணம் என்னன்னு கேட்டுட்டு கண்ணேன்னு கேட்டு உன் கண்ணே என்று சொல்லுவார். உன்னுடைய கண்தான் அதற்கு காரணம் என்று பேசுவார். அந்த அளவுக்கு நீங்க சொன்னீங்களே நடுவர் அவர்களே, எங்க அணித்தலைவர் அறிமுகப்படுத்தும் போது ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன். இவ்வளவு ஒரு அற்புதமான காதல் பாடலை யாராவது பாட முடியுமா எண்ணி பாருங்க. என்னென்னவோ இப்ப யாரோ ஒருத்தர் நடந்து வர்றாரு, அந்த நடந்து வர்ற ஓசையை வச்சு ஏதாவது நம்மால கணிக்க முடியுமா? ஆனால் அந்த காலடி ஓசையில் கூட காதலை அறிந்தவர் எப்படி பாடுறாரு பாருங்க. இந்த காற்றிடை நான் கலந்தேன், உன் கண்களை தழுவுகிறேன், இந்த ஆற்று ஓடுகிறேன், உந்தன் நாடையில் ஆடுகிறேன், நான் போகின்ற பாதையெல்லாம் உன் பூமுகம் காணுகின்றேன். ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வையை நான் அறிவேன், உன் காலடி ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன். காலடி ஓசையிலே காதலை அறிந்தவர் ஒருவர். எவ்வளவு ஒரு உன்னதமான காதல் என்பதை எண்ணி பாருங்க, மறந்து விடக்கூடாது. இப்படி தொட்ட இடமெல்லாம். அப்புறம் இன்னொன்னு, அணித்தலைவர் எதிரணி தலைவர் இருக்காங்களே, அப்படியே திருப்பி போடுறதுல இவரை மாதிரி யாரும் வர முடியாது. ஒருவரின் துடிப்பினிலே விளைவது கவிதையடா, இருவரின் துடிப்பினிலே விளைவது மழலடா. எவ்வளவு அழகான தத்துவத்தை சொல்லிவிட்டார்னு கேட்டார். இருவரின் துடிப்பு எது? காதல். ஒரு காதல் பாட்டை எடுத்துக்கிட்டு தத்துவம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சாமர்த்தியம் எல்லாருக்கும் வந்துருச்சுன்னா வேற கேட்கவே வேண்டாம் நடுவர் அவர்கள். அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. சில பாடல்கள் எல்லாம் எனக்கு கூட சந்தேகம் வந்துருச்சு, எங்க அணியில 3 பேர் தானே பேச வந்தோம், ஆனா இப்ப 4 பேரா பேசிட்டு இருக்கோமே என்று நினைத்தேன். அந்த அளவுக்கு அழகான சில காதல் கவிதைகளை எல்லாம் சொன்னீர்கள். எனவே இப்படி ஏராளமான பாடல்களை அவர் சொல்லி இருக்கிறார். ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் நடுவர் அவர்களே. நீங்க முதல்ல சொன்னீங்கல்ல, இந்த தேன் தேன் ஒரு பாட்டு, அதை சொல்லாம இருக்கவே முடியாது. காய் காய், ஊர் ஊர், தேன் தேன், இந்த மாதிரி சொல் ஆட்சிகள் எல்லாம் எங்கே வருகிறது என்று கேட்டால் இந்த காதல் பாடல்களில் தான். எப்போது காதல் வருகிறதோ அப்போதெல்லாம் அவருக்கு கற்பனை சிறகடித்து பறக்கிறது. அந்த இடத்துல பாருங்க எவ்வளவு அழகா பாடுவார். நீங்க சொல்ற நயத்தை தான் நானும் சொல்றேன் திருப்பி. பார்த்தேன், சிரித்தேன், பக்கத்தில் அழைத்தேன், அன்று உன்னை தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இவள் என மலைத்தேன். பார்த்தேன், சிரித்தேன், பக்கத்தில் அழைத்தேன், உன்னை தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இவள் என மலைத்தேன். தேன் தேன் சொல்றாரு, சும்மா தேன் தேன்னு போடல, மலைத்தேன் இவள் என மலைத்தேன், மலையிலே இருக்கின்ற தேன் என்று நான் மலைத்து நின்றேன் என்று ஆச்சரியப்படுகிறார். அதுல பாடுறா பாருங்க, மலர்த்தேன் போல் நானும் மலர்ந்தேன், உனக்கென வளர்ந்தேன், பருவத்தில் மணந்தேன், எடுத்தேன் கொடுத்தேன் சுவைத்தேன், எடுத்தேன் கொடுத்தேன் சுவைத்தேன், இனி தேன் இல்லாத படிக்கதை முடித்தேன். மலர்த்தேன் போல் நானும் மலர்ந்தேன். அதாவது ஒரு பொண்ணு வயசுக்கு வர்றதுக்கு முன்னால எப்போதுமே எப்படி இருப்பானா, கொஞ்சம் முரட்டுத்தனமா இருப்பான். வயதுக்கு வந்த பிறகு மென்மை அடைந்து விடுவாள், குழைவடைந்து விடுவாள். அதை கூட அந்த எழுத்திலே எப்படி காட்டுகிறார் பாருங்கள். மலர்த்தேன் என்று அதிலே இத் என்ற வல்லின எழுத்தை போட்டுவிட்டு அடுத்து மலர்த்தேனாக இருந்த நான் இப்போது மலர்ந்தேன் என்று சொல்லி இந்த் என்ற வள்ளி அந்த மெல்லின எழுத்தை போடுகிறார். இது நான் சொல்லுகின்ற நயம் அல்ல, அடிக்கடி நம்முடைய நடுவர் அவர்கள் சொல்லி வருகின்ற கருத்து என்பதையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நடுவர் அவர்களே, kannadasan பட்டிமன்றம் என்று சொன்னாலே அதற்கு ஒரு தகுந்த நடுவர் வேண்டுமா? நீங்கள் தான். இதை மட்டும் சொல்லி முடித்து விடுகிற நடுவர்களே,
ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க.
நடுவர் அவர்களே, ஐஸ் வைப்பது தவறல்ல, ஐஸில் தான் வைக்கக்கூடாது. அது போல கவிஞரே சொல்லுகிறார், அதனாலதான் சொல்றேன். அந்த கவிஞரை என்ன தெரியுமா சொல்றார்? கண்ணதாசனே கண்ணதாசனே வந்துவிடு, என் காதல் கவிதையின் வரிகளை கொஞ்சம் திருத்தி கொடு. காதல் கவிதையை திருத்தணும்னா கண்ணதாசனால முடியும் என்று அந்த கவிஞருக்கு தெரிகிறது.
இல்ல இல்ல, இவன் சரியா காதல் கவிதை பாடலன்னு அர்த்தம்.
நடுவர் அவர்களை எப்ப திருத்த சொல்லுவோம்? ஒழுங்கா எழுதலைன்னா தானே திருத்த சொல்லுவோம். அப்ப அந்த திருத்த சொல்லணும்னு சொன்னா யாரால திருத்த முடியும்? ஒழுங்கா தெரிஞ்சிருக்கிறவங்க திருத்த முடியும். அப்ப கண்ணதாசனுக்குத்தான் தெரியும் என்பதை இன்றைய கவிஞர்களே ஒத்துக்கொள்கிறார்கள் என்பதையும் சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.